அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எனது உறவினர்களுக்கும் எனது நண்பர்களுக்கும் எனது உற்றார் சுற்றம் நான் பழகும் மனிதர்கள் யாவருக்கும். நிறைய பேர் அம்மா இறந்ததுக்கப்புறம், என்னுடைய அம்மா இறந்ததுக்கப்புறம் இந்த சொத்து விஷயத்தில் வந்து நிறைய பேர் துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அம்மா மிகச் சரியாக தர்மப்படி சட்டப்படி மிகச் சரியாக எனக்கும் எனது தங்கைக்கும் மிகச் சரியாக சரிசமமாக சொத்தை பிரித்து வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது தர்மப்படியும் சட்டப்படியும் மிகச் சரியே. எனக்கு அதில் மனப்பூர்வமான சம்மதம் மற்றும் அவர்கள் அந்த முடிவை எடுக்காட்டாலும் நான் அந்த முடிவை எடுத்திருப்பேன். ஏன்னா ஒரு தாய் மக்கள், ஒரு தாய்க்கு பிறந்த இருவர், அது ஆணோ பெண்ணோ பால் பேதம் இல்லாமல் இருவர், அந்த இருவருக்கு சொத்தில் சமபங்கு உரிமை உண்டு. அது நிலமானாலும் சரி, வீடானாலும் சரி, எதானாலும் சரி, பணமானாலும் இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, சமபங்கு உரிமை உண்டு. அதனால் அம்மா செய்தது மிகச் சரியே. நிறைய பேர் என்கிட்ட நண்பர்கள்லேயும் சரி, உற்றார் உறவினர்கள்லேயும் சரி, என்ன இருந்தாலும் உனக்கு அந்த வீட்டை முழுசாக பண்ணி எழுதி கொடுத்துருக்கலாம், இல்லை இதை இப்படி பண்ணியிருக்கலாம், இந்த இதை அப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, அவங்க சரியாக தான் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ சொத்தில் சமபங்கு என்பது சொத்து விஷயத்தில் மட்டும் இல்லை, எல்லாவற்றிலும் ஆணும் பெண்ணும் சமம் என்பதுதான் சட்டமும் தர்மமும் கூட. நமது முன்னோர்கள் வழிபாட்டு முறையிலிருந்து, அர்த்தநாரீஸ்வர வழிபாட்டிலிருந்து இப்போ வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் சரி சமம் என்று தான் சொல்லி வச்சிருக்கிறாங்க. தர்மப்படியும் சட்டப்படியும் சரியே. நான் அந்த முடிவு முடிவுக்கு அம்மா எடுத்த அந்த முடிவுக்கு முழு மனதோடு சம்மதிக்கிறேன், சம்மதித்தேன், அந்த சம்மதத்தில் தான் இருக்கிறேன். இன்னொன்று, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது, இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். அதனால தான் இந்த சொத்தை கூட அம்மா எழுதினப்ப அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், ஏற்றுக்கொண்டேன். இல்லை என்றால் இல்லை என்றால் நான் எனக்கு திருமணம் ஆகவில்லை, எனக்கு ஒரு கமிட்மெண்ட் எதுவும் இல்லை அப்படின்னா இந்த சொத்து முழுவதையும் தங்கைக்கே நான் கொடுத்திருப்பேன், நான் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டேன். எனது வழி ஆன்மீக பாதையாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு மடத்திலேயோ ஒரு ஏதாவது ஒரு நல்ல ஒரு நிறுவன ஏதோ ஒரு வழியில், ஒரு ஆன்மீக வழியில் எனது பயணம் வந்து தொடர்ந்திருக்கும்.
இப்பவும் ஆன்மீக பயணம்தான் இருக்குது. ஆனால் அது ஒரு இல்லறத்தானாக, இல்லறவாசியாக எனது பயணம் தொடர்கிறது. என்ன, இல்லறவாசிக்கு பொருளாதாரம் மிக முக்கியம் என்பதை திருமணத்திற்கு பிறகு நான் நன்கு அனுபவ ரீதியாக புரிந்து கொண்டேன். அதற்குண்டான முயற்சிகளை எடுத்து அதில் பிரகாசிக்க வைப்பது எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரரின் பேரருள் என்பதை நான் முழு மனதாக நம்புகிறேன். எனவே இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிற விரும்புறது என்னன்னா, அம்மா பண்ணது கரெக்டு தான். சொத்தை சரிசமமாக பிரிச்சிருக்காங்க, பிரித்து கொடுத்துருக்குறாங்க, சரிதான். தர்மப்படியும் சட்டப்படியும் சரிதான். எனக்கு அதில் முழு மனதோடு முழு சம்மதம், ம மன நிறைவான சம்மதம். அதில் எந்த விதமான கருத்து வேறுபாடோ எது ஒரு சின்ன கிளாஷ் கூட என் மனசில் கிடையாது என்பதை தெளிவாக உறுதியாக அறிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.